உங்கள் இலக்குகளை நோக்கி செயல்படும் போதும் தேவனில் ஓய்வெடுப்பது. வாழ்க்கையின் சவால்கள், சுமைகள், கவலைகளுக்கு மத்தியில் ஆறுதல் மற்றும் தீர்வுகளுக்காக வெளிப்புற வழிகளுக்கு பதிலாக தேவனின் ஆறுதல், வலிமை மற்றும் வழிகாட்டுதலை பற்றிக் கொள்வது தேவ கிருபை. வேலை செய்யும் போதும் தேவனின் நன்மை மற்றும் அன்பை பற்றி சிந்திப்பதற்கும் மற்றும் பிரார்த்தனையில் நேரத்தை செலவிடுவது ஆகும். இயேசு எளிதான நுகத்தையும் இலகுவான சுமையையும் வழங்குகிறார். இது அவரது வழிகாட்டுதலுக்கு கீழ்ப்படிவதிலும் அவரது அன்பில் நம்பிக்கை வைப்பதிலும் உண்மையான ஓய்வை காணலாம். மத்தேயு அதிகாரம் பதினோரு வசனம் இருபத்தி எட்டிலிருந்து முப்பது வரை. வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை இலகுவாயும் இருக்கிறது என்றார்.